Our hearts beat to the city streets. We began to feel the fire.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் செய்து காட்ட போகிறது சுருள் பலகாரம். சுருள் பலகாரம் செய்கிறதுக்கு முதல்ல அறுநூறு கிராம் கோதுமை மா எடுக்க போகிறோம். இந்த கப்பால் மூன்று கப் மா எடுத்தால் அறுநூறு கிராம். இந்த அறுநூறு கிராம் மாவுக்கு அரை மேசக்கரண்டி உப்பு சேர்க்கணும். கா தேக்கரண்டி பேக்கிங் பவுடர், ரெண்டு மேசக்கரண்டி ஆயில். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாவோட நல்லா கலந்து விடணும். மாவில் நல்லா இந்த எண்ணெயெல்லாம் நல்லா மாவில் பிடிக்கும் பிடிக்கிற மாதிரி மாவை நல்லா சேர்த்து கலந்து விடுவோம். அப்போ தான் இந்த ம பலகாரம் மொறு மொறுப்பாக இருக்கும், இலகி போகாமல். ஏன் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து குழைப்போம். நான் இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துருக்கிறேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து குழைச்சி பார்ப்போம். இந்த மாவை நாங்கள் ரொட்டி பதத்துக்கு, ரொட்டிக்கு மாவு குழைக்கிற மாதிரி ரொட்டி பதத்துக்கு குழைச்செடுக்கணும். தண்ணியை ஒரே அடியாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவு அளவாக குழைச்செடுப்போம். இப்போ இந்த மாவை நாங்கள் இந்த எடுத்த ஒரு கிளாஸ் தண்ணியும் இந்த மாவு அளவாக வந்துட்டு அவ்வளோத்தையும் மட்டும் குழைச்சி எடுத்துட்டேன். இந்த பதத்தில் இந்த மாவு குழைச்சி எடுத்து போட்டு இது ஒரு அரை மணித்தியால நாங்கள் மூடி வைப்போம். அரை மணி நேரமாக ஊற வச்சோமா நல்லா ஊறி வந்துட்டுது. இப்போ நாங்கள் இதை எடுத்து கட்டிங் பிளேட்டில் போட்டுட்டு இப்போ தனித்தனியாக எடுத்து போட்டு நாலாக நாலாக பிரித்து எடுத்துருக்கிறேன். இதை இப்போ விரித்து எடுக்கணும் இந்த நாலு மாவை. இதில் இப்போ கொஞ்சம் மாவை தூவி போட்டு அதுக்கு மேலே வச்சு இந்த மாவை விரித்து எடுப்போம். எவ்வளோத்துக்கு மெல்லிசாக விரித்து எடுக்கணுமோ அவ்வளோத்துக்கு விரித்து எடுப்போம். இதில் மெல்லிசாக இதை விரித்து எடுத்துருக்கிறோம். இப்போ இதுக்கு மேலே சல எண்ணெய் பூசணும். எல்லா இடத்தும் படத்துக்குனையா எண்ணெய் பட்டர் எது வேணுமென்றாலும் எங்களை விரும்பினதை நாங்கள் பூசலாம்.
இப்படி பூசினா தான் அந்த பலகாரம் லேயர் லேயராக வரும். அதுக்கு மேலே கொஞ்சம் மாவை தூவோம். தூவிட்டு இப்போ இதை நாங்கள் இப்படி சின்னனாக சுற்றி எடுக்கணும். நாங்கள் வந்து பாய் சுற்றுற மாதிரி அதை சுருளாக அப்படியே சுற்றி எடுப்போம். இடைவெளி விடாமல் நெருக்கமாக சுற்றி வரணும், சுற்றி எடுக்கணும். அந்த முடிகிற இடத்த வடிவாக ஒட்டி விடணும், அல்லது எண்ணெய்க்கு போட அது பிரிஞ்சு வந்துடும். இப்போ இதை நாங்கள் எங்களுக்கு விரும்பின சைஸில் கட் பண்ணி எடுப்போம். கூடிய வரைக்கும் ஒரே அளவாக கட் பண்ணி எடுக்கணும். கட் பண்ணி எடுத்துட்டு இந்த இப்படி வரும். இதை நாங்கள் இறுக்கி ஊண்டி அமர்த்தி இதண்டா அது இந்த லேயர் இல்லாமல் போயிடும். விரலால் அப்படி மெதுவாக அமர்த்தி வைப்போம். இது விரலாலையும் அமர்த்தலாம், பூரிக்கட்டையாலும் செய்யலாம். ஆனால் கொஞ்சம் மெதுவாக செய்யணும். இந்த பலகாரம் நாங்கள் ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஒரு அரை மணி நேரத்திலே செய்து முடிச்சிடலாம்.
நாங்கள் சுருள் பலகாரத்துக்கு குழைச்ச மா எல்லாத்தையும் இப்போ இப்படி எல்லாத்தையும் வடவடவாக செய்து வெட்டி செய்து வச்சுருக்கிறோம். இப்போ இதை நாங்கள் பொரிச்செடுப்போம். இப்போ பொரிக்கிறதுக்கு ஒரு சட்டியை வச்சு அதில் எண்ணெயை ஊற்றுவோம். இவ்வளோ பொரிச்செடுக்கிறதுக்கு எங்களுக்கு அரை லிட்டர் எண்ணெய் தேவை. இப்போ நாங்கள் அந்த பலகாரத்துக்குரிய பானியை காய்ச்சுவோம். பானி காய்ச்சுறதுக்கு நான் இந்த கப்பால் மூன்று கப் மா எடுத்தேன் நான். அப்போ அதே கப்பால் ஒன்றரை கப் சீனியும் எடுக்க வேணும். எடுத்து காய்ச்சிட வேண்டாம், அந்த பலகாரத்துக்கு கணக்காக வரும் சீனி. இப்போ இந்த சீனி மூழ்கிற அளவுக்கு நாங்கள் தண்ணியை சேர்ப்போம். இது பாகுக்கு பெருசாக பா பானி பதம் எல்லாம் தேவையில்லை. கையில் ஒட்டுற பதத்துக்கு வந்தால் சரி. சீனி கரைஞ்சி கொதிச்சு கைக்கு ஒட்டுற பதத்துக்கு வந்தால் சரி. நான் இப்போ ப்ரௌன் சுகர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு வேணுமெண்டா ஒயிட் சுகரும் எடுக்கலாம். செய்து வச்சிருக்கிற சீனி பானியை இந்த பலகாரத்தில் மேலே ஊற்றி எல்லா பலகாரத்துலேயும் படுற மாதிரி ஊற்றணும். இதுக்கு மேலே கொஞ்சம் எள்ளு போடுவோம். பானியை எல்லா பலகாரத்துலேயும் படத்தக்கனியாக இந்த போட்ட எள்ளும் எல்லா பலகாரத்துலேயும் படக்கூடிய மாதிரி இப்படியே தான் சேர்த்து விடுவோம். ஓகே, சுருள் பலகாரம் ரெடி ஆயிட்டுது. இது செய்கிறதுக்கு பெரிய செலவு இல்லை. வீட்டில் இருக்கிற கோதுமை மாவை வச்சு எல்லாரும் இதை செய்து கொள்ளலாம்.